வணக்கம் மக்களே. டிசம்பர் 5ஆம் தேதி பாண்டிச்சேரியில் தவெக சார்பில் ரோட் ஷோ பண்ணணும் அப்படின்னு பர்மிஷன் கேட்டாங்க. ஆனால் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல பாண்டிச்சேரி கவர்மெண்ட். 4-5 முறை மனு கொடுத்து பார்த்தாங்க. பாண்டிச்சேரி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை, வேணும்னா நீங்க பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க, அதுக்கு அனுமதி தரும், அதுக்கான நாளையும் இடத்தையும் நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இங்க தமிழ்நாட்டில், அதாவது விஜய்க்கு ஏதாவது ஒண்ணுனாக்கா இங்க ட்ரோல் பண்றது நிறைய பேர் இருக்காங்க. தாவேக்காக்கு எதனா ஒண்ணுனாக்கா அதை ஃபாலோ பண்ணி அதை ட்ரோல் பண்றது நிறைய கட்சிகள் இங்க இருக்கு, சோசியல் மீடியாவும் இருக்கு. ஸோ இப்போ எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, பாண்டிச்சேரியில போயிட்டு அசிங்கப்பட்ட தற்குறிகள் அப்படின்னு பேசுறாங்க எல்லாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் இந்த சோசியல் மீடியால பேசக்கூடியவங்களுக்கும் என்ன பிரச்சனைனே தெரியல. தொடர்ந்து விஜய் பத்தி மட்டும் ட்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியை அழிக்கணும், அதை வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் கிட்ட தான் இருக்கு. 2006ல தேமுதிகன்னு ஒரு கட்சியை கேப்டன் விஜயகாந்த் ஆரம்பிச்சப்போ இதே பிரச்சனையை சந்திச்சாரு. அப்போ சோசியல் மீடியா கம்மியா இருந்தாலும் நியூஸ்ல அவரை தவறா காட்டி காட்டி அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு விட்டாங்க. அதே போல இப்போ விஜயோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு விடணும்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சு மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ரெண்டு கட்சி எதுனா, ஒன்று தேமுதிக, இப்போ தவெக. அன்னைக்கு தேமுதிக அழுக்கிறதுக்காக திமுக நிறைய வேலைகள் பார்த்தாங்க. இன்னைக்கு அதே வேலையை தான் தவெக அழுக்கிறதுக்காக பல வேலை பார்க்குறாங்க. ஸோ தொடர்ந்து தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு கட்சி வந்துச்சு, அதுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னா தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.